என் தங்கமே, இந்த வருடம் என் வாழ்க்கை மேலே போகுமா நு நீ கேட்கிற அந்த கேள்வியே ஒரு அடையாளம். ஏன்னா முற்றிலும் நொறுங்கி போன மனசு இந்த கேள்வி கேட்காது. அதுக்கு சக்தி இருக்காது. உன் மனசுக்குள்ள இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு நல்லது நடக்குமா நு நம்புற ஓர் இடம் இருக்கு. அதுதான் வராகி அம்மன் உன் உள்ளத்துல உயிரோட வைத்திருக்கிற விளக்கு. இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கை முழுசா மாறப்போறதா இல்ல. ஆனா இந்த ஏழு நாள்ல சில அடையாளங்கள் வரும். அவை மெதுவானவை, சத்தம் இல்லாதவை, ஆனா உண்மையானவை. அவற்றை கவனிக்க தெரிஞ்ச மனசு இருந்தா பதில் தானா தெரியும். முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா என் தங்கமே? உன் மனசு கொஞ்சம் லேசாகும். பிரச்சனைகள் தீர்ந்துடும்னு இல்லை, ஆனா அவை உன்னை அழுத்துற வலி கொஞ்சம் குறையும். முன்பு ஒரே விஷயத்தை நினைச்சு இரவு முழுக்க தூக்கம் வராத நிலை இருந்திருக்கும். இந்த ஏழு நாள்ல அதே நினைவு வந்தாலும் அது உன்னை முழுசா விழுங்காது. சரி, இப்போ இதை விடு நூ மனசு சொல்லும். இது சின்ன விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா இதுவே வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுக்கான முதல் சைகை. இரண்டாவது அடையாளம், நீ உன்னை குறை சொல்லுற அளவு குறையும். என்னால எதுவும் முடியல, எல்லாமே என் தவறு நு சொன்ன குரல் இன்னும் வரும். ஆனா அதே குரலுக்கு நீ உடனே நம்பிக்கை வைக்க மாட்டாய். அவ்வளவு மோசமா இல்ல நூ இன்னொரு குரல் உள்ளுக்குள்ள எழும். அந்த இரண்டாவது குரல் தான் வராகி அம்மன் உன் மனசுக்குள்ள வைக்கிற நியாயம். மூன்றாவது அடையாளம், உன் வாழ்க்கையில சின்ன சின்ன ஒளிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல செய்தி இல்ல, ஒரு பெரிய வாய்ப்பு இல்ல, ஆனா சின்ன ஆறுதல்கள். எதிர்பார்க்காம ஒரு மனிதரின் அக்கறை, எதிர்பார்க்காம ஒரு நிம்மதியான தூக்கம், எதிர்பார்க்காம ஒரு சிரிப்பு. முன்பு இவையெல்லாம் உனக்கு தெரியாம போயிருக்கும். இந்த ஏழு நாள்ல நீ அவற்றை கவனிப்பாய். கவனிக்க ஆரம்பிச்சதே ஒரு மாற்றம். நான்காவது அடையாளம், உன் உடம்பு உன்கிட்ட பேச ஆரம்பிக்கும். சோர்வு வந்தா ஓய்வு எடுக்கணும்னு தோணும். பசிக்காத நேரத்துல சாப்பிட வேண்டாம்னு தோணும். தூக்கம் தேவைப்பட்டா குற்ற உணர்ச்சி இல்லாம தூங்குவாய். முன்பு போல இதையெல்லாம் பண்ண நேரமா நு நீ உன்னை தள்ள மாட்டாய். உன் உடம்பை நீ மதிக்க ஆரம்பிச்சா வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுன்னு அர்த்தம். ஐந்தாவது அடையாளம், நீ எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லன்னு புரிஞ்சுக்குவாய். எல்லா கேள்விக்கும் விளக்கம் தர வேண்டாம்னு தோணும். சில விஷயங்கள்ல அமைதி தான் பாதுகாப்பு என்பதை நீ உணர்வாய். இது உன்னை பலவீனமாக்காது, மாறாக உன் சக்தியை சேமிக்கும். வராகி அம்மன் உனக்கு எல்லா போரையும் நீ போராட வேண்டியதில்லை நு சொல்லும் அடையாளம் இது.
ஆறாவது அடையாளம், உன் எதிர்காலத்தை நினைச்ச பயம் இன்னும் இருக்கும். ஆனா அது உன்னை முடக்காது. என்ன ஆகும்னு தெரியல நூ பயம் வந்தாலும் அப்போ பார்த்துக்கலாம் நூ மனசு பதில் சொல்லும். இந்த மனநிலை வந்துட்டா வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுன்னு நிச்சயம் சொல்லலாம். ஏன்னா பயம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனா பயம் உன்னை ஆளாம இருந்தா போதும். ஏழாவது அடையாளம், நீ உன்னை விட்டுடாதேன்னு ஒரு உறுதி உன் உள்ளத்துல உருவாகும். எல்லாம் சரியா ஆகணும்னு இல்லை, ஆனா என்ன நடந்தாலும் நான் இங்கே இருக்கேன் நு நீ உன்னிடம் சொல்லுவாய். இந்த ஒரு உறுதி தான் எல்லா உயர்வுகளுக்கும் அடிப்படை. என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல இன்னொரு விஷயமும் நடக்கும். நீ உன் வாழ்க்கையை மற்றவரோட வாழ்க்கையோட ஒப்பிடுறதை மெதுவா நிறுத்துவாய். முன்பு அவங்க எங்கே போயிட்டாங்க, நான் எங்கே இருக்கேன் நூ மனசு ஓடியிருக்கும். இந்த ஏழு நாள்ல என் பயணம் வேற நூ ஒரு அமைதி வரும். இந்த அமைதி தான் உன்னை உன் பாதையில நிலைநிறுத்தும். இந்த ஏழு நாள்ல வராகி அம்மன் உனக்கு பெரிய கனவுகள் காட்ட மாட்டாங்க. ஆனா ஒரு உண்மையை உணர வைப்பாங்க. நீ தோற்றவன் இல்லை, நீ தாமதமா வளர்ந்தவன். உன் விதை ஆழமா போயிருக்கு, அதனால தான் வெளியில் வளர்ச்சி தெரியல. ஆனா சரியான நேரம் வந்தா அந்த வளர்ச்சி தடுக்க முடியாததாய் இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கை மேலே போறதுன்னா எல்லாம் உடனே சரியாகிடறதுன்னு அர்த்தம் இல்லை. வாழ்க்கை மேலே போறதுன்னா நீ உன்னை நீ கைவிடாம இருக்கிறது, நீ உன் வலியை மதிக்கிறது, நீ உன் மனசுக்கு பாதுகாப்பு தரறது. இந்த ஏழு நாள்ல இவையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சா பதில் கிடைச்சுடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஏழு நாள்ல நீ ஒரு நாள் இப்படிச் சொல்லுவாய், நான் இன்னும் அதே இடத்துல தான் இருக்கேன், ஆனா நான் அதே மனிதன் இல்லை. அந்த மாற்றமே உன் வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுக்கான உண்மையான அடையாளம். வராகி அம்மன் உன்னை எங்கும் இழுத்து போகல, உன்னை உன்னிடமே திரும்பிக் கொண்டு வந்துட்டாங்க. அதுவே இந்த வருடம் உன்னுடையது ஆக போகுது என்ற முதல் பதில். என் தங்கமே, இந்த பதிலை நீ கேட்டுட்டே இருக்கேன்னா உன் உள்ளத்துல ஏற்கனவே ஒரு மாற்றம் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வாழ்க்கை மேலே போகுமா இல்லையா என்ற கேள்விக்கு உண்மையான பதில் வெளியில் கிடைக்காது. அது உன் மனசுக்குள்ள தான் மெதுவா உருவாகும். இந்த ஏழு நாள்ல வராகி அம்மன் உனக்கு காட்டும் அடையாளங்கள் சத்தமில்லாதவை. ஆனா அவை உன் வாழ்க்கை திசை மாற ஆரம்பிச்சதுக்கான உறுதியான சைகைகள்.
இந்த ஏழு நாள்ல நீ கவனிப்பாய், உன் நாளின் தொடக்கம் கொஞ்சம் மாறும். முன்பு காலை எழுந்ததும் ஒரு சுமை மாதிரி இருந்திருக்கும். இன்னொரு நாள் தானா நூ மனசு சோர்ந்திருக்கும். இப்போ அந்த உணர்வு முழுசா போயிடாது. ஆனா அதோட தீவிரம் குறையும். சில நாள்கள் சரி இன்னைக்கு இதை பார்த்துக்கலாம் நூ ஒரு சாதாரண எண்ணம் வரும். அந்த சாதாரண எண்ணமே வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுக்கான பெரிய அடையாளம். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் மனசை சற்று வெளியிலிருந்து பார்க்க ஆரம்பிப்பாய். முன்பு மனசு சொல்வதெல்லாம் உண்மைன்னு நினைத்திருப்பாய். இப்போ இது என் பயம் பேசுறதா இல்ல உண்மை பேசுறதா நு நீயே உன்னை கேட்பாய். இந்த கேள்வி தான் உன்னை அடிமையிலிருந்து விடுவிக்கும். மனசு இனிமே உன் மேல முழு அதிகாரம் செலுத்தாது. இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில சில விஷயங்களை விடுவாய். அது மனிதர்களாக இருக்கலாம், எதிர்பார்ப்புகளாக இருக்கலாம், பழைய கனவுகளாக இருக்கலாம். முன்பு இதெல்லாம் விடும்போது உனக்கு குற்ற உணர்ச்சி வந்திருக்கும். இப்போ ஒரு அமைதி வரும். இதெல்லாம் என் சுமை இல்லை நூ மனசு ஏற்றுக்கொள்ளும். இந்த விடுவிப்பு தான் வளர்ச்சியின் அடையாளம். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில ஒரு நாள் இப்படி சிந்திப்பாய். எல்லாம் இன்னும் சரியா ஆகல, ஆனா நான் முன்பு இருந்த அளவுக்கு உடைந்திருக்கல. இந்த ஒப்பீடு தான் உண்மை. வாழ்க்கை மேலே போறதுன்னா மேலே ஏறுற படிக்கட்டு மாதிரி இல்ல, அது உள்ளுக்குள்ள நிலை மாறுறது. இந்த ஏழு நாள்ல நீ உன் உணர்ச்சிகளை மறைக்க முயற்சி செய்ய மாட்டாய். சந்தோஷமாயிருந்தா அதை அனுமதிப்பாய். சோகமாயிருந்தா அதை எதிர்க்க மாட்டாய். முன்பு இப்படி உணரக்கூடாது நு நீ உன்னை அடக்கினாய். இப்போ இது வந்துடுச்சு சரி நு ஏற்றுக்கொள்வாய். இந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன்னை வலிமையாக்கும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில ஒரு சின்ன நம்பிக்கை விதை முளைக்கும். அது பெரிய கனவாய் இருக்காது. எல்லாம் சரியாகிடும் நூ முழு நம்பிக்கையும் இருக்காது. ஆனா எல்லாம் இதே மாதிரி இருக்காது நூ ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணமே உன்னை நாளைக்கு இழுத்துச் செல்லும் கயிறு. இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில வராகி அம்மன் உனக்கு இன்னொரு அடையாளம் காட்டுவாங்க. நீ உன் வலியை மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் குறையும். யாராவது புரியலன்னாலும் பரவாயில்லைன்னு தோணும். முன்பு என் நிலைமை அவங்களுக்கு புரியலையே நூ நீ வலியடைந்தாய். இப்போ புரியணும்னு அவசியம் இல்லை நூ மனசு அமைதியாகும். இந்த அமைதி தான் உன்னை மேலே கொண்டு போகும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையை ஒரு போட்டி போல பார்க்க மாட்டாய்.
மற்றவர்களின் முன்னேற்றம் உனக்கு எரிச்சலாக இருக்காது. சில நேரம் பொறாமை வரலாம், ஆனா அதுல நீ மூழ்க மாட்டாய். அது அவங்க பாதை நூ உன் மனசு சொல்லும். இந்த தெளிவு தான் உன்னை உன் பாதையில நிலைநிறுத்தும். இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில ஒரு சின்ன பழக்கம் உருவாக்குவாய். அது யாரும் சொல்லி இல்ல, உன் உள்ளத்துல இருந்து வரும். சும்மா அமைதியா இருக்கிறது, மூச்சை கவனிக்கிறது, அல்லது இன்னைக்கு நான் இதை தாங்கினேன் நூ உன்னையே பாராட்டிக்கிறது. இந்த சின்ன பழக்கம் தான் உன்னை பெரிய புயல்களில் காப்பாத்தும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில தோல்வியை பற்றிய பார்வை மாறும். தோல்வி வந்தாலும் அது உன்னை முற்றிலும் முடக்காது. இது முடிவு இல்ல நூ மனசு சொல்லும். முன்பு ஒரு தவறு நடந்தா நீ உன்னை முழுசா குறை சொன்னாய். இப்போ சரி, இதுல இருந்து என்ன கற்றுக்கலாம் ன்னு கேட்பாய். இந்த கேள்வி தான் உன்னை வளர வைக்கும். இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில சில பதில்கள் வராது. ஆனா சில கேள்விகள் அமைதியாகும். என்ன ஆகுமோ நூ இருந்த குழப்பம் பார்ப்போம் நூ மாறும். இந்த பார்ப்போம் நூ சொல்லும் மனநிலை தான் பயத்திலிருந்து விடுதலை. என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையை பற்றி ஒரு முக்கியமான உண்மையை உணர்வாய். நீ தாமதமாய் இல்லை, நீ தவறான பாதையிலும் இல்லை, நீ உனக்கான பாதையில தான் இருக்கே. அந்த பாதை சற்று கடினமாய் இருந்தது. அதனால தான் உன் வலி அதிகமாய் இருந்தது. ஆனா அதே பாதை தான் உனக்கு ஆழமான புரிதலை கொடுத்திருக்கு. இந்த ஏழு நாள்ல வராகி அம்மன் உன் வாழ்க்கையில வெளியில் தெரியாத ஒரு பாதுகாப்பு வளையம் அமைப்பாங்க. எல்லா கஷ்டமும் நின்றுடாது. ஆனா உன்னை உடைக்குற அளவுக்கு அது வராது. நீ தாங்கக்கூடிய அளவில தான் விஷயங்கள் வரும். இந்த பாதுகாப்பு தான் வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சது நு சொல்லும் அடையாளம். என் தங்கமே, வாழ்க்கை மேலே போகுதுன்னா நீ பணக்காரனாகணும்னு இல்ல, எல்லாருக்கும் பிடிச்சவனாகணும்னு இல்ல. வாழ்க்கை மேலே போகுதுன்னா நீ இரவுல நிம்மதியா மூச்சு விடுறது, காலை எழுந்ததும் முழுசா உடையாம இருக்கிறது, உன் மனசு உன்னோட எதிரியா இல்லாம நண்பனா மாறுறது. இந்த ஏழு நாள்ல நீ ஒரு நாள் இப்படிச் சொல்வாய், எனக்கு இன்னும் பயம் இருக்கு, ஆனா அந்த பயம் என்னை நிறுத்தல. அந்த ஒரு உணர்வே உன் வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுக்கான மிக பெரிய பதில். வராகி அம்மன் உனக்கு நாளை எப்படி இருக்கும் என்று காட்டல, ஆனா நீ நாளையை சந்திக்க சக்தி தந்துட்டாங்க, அதுவே போதும் என் தங்கமே.
அந்த சக்தி இருந்தா இந்த வருடம் மட்டும் இல்ல, உன் வாழ்க்கை மெதுவா ஆனா உறுதியா மேலே தான் போகும். என் தங்கமே, இந்த வார்த்தைகள் இன்னும் உன் மனசை தொடுறதுன்னா அதுக்கு காரணம் நீ உள்ளுக்குள்ள கேட்க தயாராய் இருக்கே. வாழ்க்கை மேலே போகுமா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு வந்ததுன்னா நீ இன்னும் நம்பிக்கையை முழுசா இழக்கலன்னு அர்த்தம். முழுசா நொறுங்கி போன மனசு எதிர்காலத்தை பற்றி கேள்வி கூட கேட்காது. அது சும்மா உயிரோட மட்டும் இருக்கும். ஆனா நீ கேள்வி கேட்கிறாய், அதுவே ஒரு உயிர்ப்பின் அடையாளம். இந்த ஏழு நாள்ல நீ இன்னொரு விஷயத்தை கவனிப்பாய். உன் மனசு இனிமே ஒவ்வொரு விஷயத்தையும் பெரிதாக்க மாட்டாது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் முன்பு போல எல்லாம் முடிஞ்சுடுச்சு நூ மனசு ஓடாது. அதற்கு பதிலா இதையும் தாண்டியிருக்கேன் நான் நூ ஒரு நினைவு வரும். அந்த நினைவு தான் உன்னை நிலைநிறுத்தும். வராகி அம்மன் உனக்கு உன் கடந்த வெற்றிகளை நினைவுபடுத்த ஆரம்பிச்சதுக்கான அடையாளம் இது. என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமாகலாம். அதை கண்டு நீ பதற மாட்டாய். முன்பு தாமதம் என்றாலே உனக்கு பயம் வந்திருக்கும். நான் பின்னாடி போயிட்டேனா நூ மனசு துடிச்சிருக்கும். இப்போ எனக்கு இப்போ இதுதான் வேகம் நூ மனசு ஏற்றுக்கொள்ளும். இந்த ஏற்றுக்கொள்ளல் தான் வளர்ச்சியின் ஆழமான வடிவம். இந்த ஏழு நாள்ல நீ உன் மனசை சற்று மென்மையா கையாள ஆரம்பிப்பாய். கடுமையான வார்த்தைகள் குறையும். உன்னை நீயே திட்டிக்கிறது குறையும். தவறு நடந்தாலும் சரி, மனிதன் தான் நூ சொல்லுவாய். இந்த கருணை தான் நீ மேலே போக ஆரம்பிச்சதுக்கான மிக முக்கியமான சைகை. ஏன்னா உன்னை நீ மதிக்க ஆரம்பிச்சா தான் வாழ்க்கை உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில சில உறவுகள் தெளிவாகும். யாரோடு பேசினா உன் மனசு லேசாகுது, யாரோடு பேசினா கனமாகுது என்று நீ உணர்வாய். இந்த உணர்வை நீ இனிமே புறக்கணிக்க மாட்டாய். லேசாக்குற இடங்களை தேர்ந்தெடுப்பாய். கனமாக்குற இடங்களிலிருந்து மெதுவா விலகுவாய். இந்த தேர்வு தான் உன்னை மேலே கொண்டு போகும். இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில சின்ன சின்ன நம்பிக்கைகள் தானா உருவாகும். நாளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் போல நூ ஒரு எண்ணம். இந்த விஷயம் சரியாகும் போல நூ ஒரு உணர்வு. நீ அதை கட்டாயப்படுத்த மாட்டாய். அது தானா வரும். அந்த தானாக வரும் நம்பிக்கை தான் உண்மையானது. வராகி அம்மன் உன் மனசை மீண்டும் எதிர்காலத்தோடு இணைக்க ஆரம்பிச்சதுக்கான அடையாளம் இது. என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில இன்னொரு மாற்றத்தை கவனிப்பாய்.
நீ தனியாக இருப்பதை பார்த்து பயப்பட மாட்டாய். முன்பு தனிமை என்றாலே உனக்கு கஷ்டமாய் இருந்திருக்கும். இப்போ சில நேரம் தனியாக இருப்பது உனக்கு ஓய்வா தோணும். உன் உள்ளத்தோட பேசிக்கிற நேரம் கிடைக்குதுன்னு உணர்வாய். இந்த உணர்வு வந்துட்டா நீ உள்ளுக்குள்ள வலிமை அடைந்துட்டேன்னு அர்த்தம். இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையை ஒரு நீண்ட பயணமா பார்க்க ஆரம்பிப்பாய். ஒரு நாள்ல எல்லாம் முடிவடைய வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்குவாய். முன்பு ஒவ்வொரு நாளையும் ஒரு தீர்ப்பாய் எடுத்துக்கிட்டாய். இப்போ ஒவ்வொரு நாளையும் ஒரு படியா பார்ப்பாய். சில படிகள் சின்னதாய் இருக்கும், சில படிகள் கஷ்டமாய் இருக்கும். ஆனா நீ நிற்க மாட்டாய். அதுவே போதும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல உன் வாழ்க்கையில வராகி அம்மன் உனக்கு ஒரு முக்கியமான நினைவூட்டலை தருவாங்க. நீ இதுவரை வாழ்ந்தது தற்செயலா இல்லை. நீ தாங்கிய வலி எல்லாம் உன்னை அழிக்க வரல, உன்னை உள்ளுக்குள்ள வலிமையாக்க தான் வந்தது. அந்த வலிமை இப்போ மெதுவா வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில சில நேரம் சோர்வாக இருப்பாய். அதை மறைக்க மாட்டாய். இன்னைக்கு எனக்கு சக்தி இல்ல நு நீ உன்னிடமே ஒப்புக்கொள்வாய். இந்த நேர்மையே உன்னை பாதுகாக்கும். ஏன்னா உன் எல்லையை நீ மதிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு அர்த்தம். எல்லை தெரியாத இடத்துல தான் மனிதன் உடைகிறான். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில ஒரு சின்ன சந்தோஷத்தை அனுமதிப்பாய். பெரிய காரணம் இல்லாம கூட. ஒரு தேநீர் குடிக்கிற நேரம், ஒரு பாடல் கேட்கிற நிமிடம், ஒரு அமைதியான மூச்சு. முன்பு இதெல்லாம் எதுக்கு நூ நினைத்தாய். இப்போ இது எனக்கு தேவ நூ உணர்வாய். இந்த அனுமதி தான் வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சதுக்கான அடையாளம். இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில முடிவுகள் எடுக்க அவசரம் பட மாட்டாய். உடனே தீர்மானம் செய்யணும்னு இல்லன்னு புரிஞ்சுக்குவாய். சில விஷயங்களுக்கு காலம் தான் பதில் சொல்லும்னு மனசு ஏற்றுக்கொள்ளும். இந்த பொறுமை தான் உன்னை தவறான முடிவுகளிலிருந்து காப்பாத்தும். என் தங்கமே, இந்த ஏழு நாள்ல நீ உன் வாழ்க்கையில ஒரு நாள் இப்படி சிந்திப்பாய். எல்லாம் இன்னும் சரியா ஆகல, ஆனா நான் முன்பு இருந்த அளவுக்கு பயப்படல. இந்த ஒரு வாக்கியம் தான் உன் வாழ்க்கை திசை மாற ஆரம்பிச்சதுக்கான உறுதியான சாட்சி. இந்த ஏழு நாள்ல வராகி அம்மன் உன் வாழ்க்கையில பெரிய கதவுகளை திறக்க மாட்டாங்க. ஆனா உன் உள்ளத்துல அடைக்கப்பட்டிருந்த ஒரு ஜன்னலை திறப்பாங்க. அந்த ஜன்னலிலிருந்து கொஞ்சம் வெளிச்சம் வரும், கொஞ்சம் காற்று வரும். அதுவே உனக்கு போதும். முழு வெளிச்சம் ஒரே நாள்ல தேவையில்லை. என் தங்கமே, வாழ்க்கை மேலே போகுதுன்னா அது வெளியில் தெரியும் உயர்வு மட்டும் இல்ல.
அது உள்ளுக்குள்ள உருவாகும் தைரியம். நாளையை சந்திக்க மனசு தயாராகுறது. இன்றைய நாளை சாபமா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்க ஆரம்பிக்கிறது. இந்த ஏழு நாள்ல நீ இதை உணர்ந்தா பதில் கிடைச்சுடுச்சு. உன் வாழ்க்கை மேலே போக ஆரம்பிச்சிருக்கு. மெதுவா, அமைதியா, ஆனா உண்மையா. வராகி அம்மன் உன்னை எங்கேயோ கொண்டு போகல, உன்னை நீயே நம்புற இடத்துக்கு திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. அந்த நம்பிக்கை இருந்தா என் தங்கமே, இந்த வருடம் மட்டும் இல்ல, வரும் வருடங்களும் உன்னை மெதுவா ஆனா உறுதியா உயரத்துக்கே அழைத்து கொண்டே போகும். என் தங்கமே, இப்போ நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்தில் உனக்கே உனக்காகவே எழுதப்பட்டது போல தோணுதுன்னா அதுவே ஒரு அடையாளம். எல்லாருக்கும் எல்லா வார்த்தையும் உள்ளுக்குள்ள இறங்காது. உன் மனசு இப்போ திறந்திருக்கு. அதனால தான் இந்த வார்த்தைகள் உன்னை தேடி வந்திருக்கு. நீ இவ்வளவு நாளா வெளியே சிரிச்சு உள்ளுக்குள்ள அழுத வலியெல்லாம் இப்போ மெதுவா கரைய ஆரம்பிச்சிருக்கு. உன் வாழ்க்கையில நடந்த எல்லா இழப்பையும் நீ தோல்வியா நினைச்சுக்கிட்டே இருந்த. ஆனா இப்போ வராகி அம்மன் உனக்கு ஒரு விஷயத்தை மெதுவா புரிய வைக்கிறாங்க. நீ இழந்தது எல்லாம் உன்னை காலியாக்கல, அது உன்னை லேசாக்கியது. தேவையில்லாத பாரங்களை உன் தோளிலிருந்து இறக்கி வச்சது. அந்த நேரத்துல அது வலியா இருந்தது. இப்போ அதே விஷயம் உனக்கு சுதந்திரமா மாற ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, நீ இத்தனை தடவை இனி என்னால முடியாது நூ நினைச்சிருக்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அடுத்த நாளை நீ சந்திச்சிருக்க. அது எப்படின்னு நீயே கூட புரிஞ்சுக்கல. அந்த சக்தி எங்கிருந்து வந்ததுன்னு நீ கேள்வி கேட்கல. இப்போ தான் அந்த பதில் உன் மனசுக்குள்ள ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது உன் உள்ளுக்குள்ள இருந்த தெய்வ நம்பிக்கை. நீ மறந்துட்டாலும் அது உன்னை மறக்கல. இந்த நாட்கள்ல நீ உன் வாழ்க்கையில ஒரு அமைதியை கவனிப்பாய். எல்லாம் சரியா போகுதுன்னு இல்ல, ஆனா எல்லாம் கெட்டதுன்னு மனசு கூச்சலிடாது. அந்த கூச்சல் அடங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அமைதி தான் பெரிய வரம். ஏன்னா அமைதி வந்தா தான் தீர்வு தெரியும். அமைதி இல்லாத மனசு எப்போதும் இருளுக்குள்ள தான் ஓடும். என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தாய். அவங்களுக்கு வந்தது எனக்கு ஏன் வரலன்னு கேட்டாய். அவங்க முன்னேறுறாங்க, நான் மட்டும் ஏன் நிக்கிறேன்னு உன்னை நீயே குறை சொன்னாய். இப்போ அந்த ஒப்பீடு மெதுவா குறைய ஆரம்பிச்சிருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைன்னு உன் மனசு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன் பயணத்தை சீராக்கும். நீ இப்போ உன் வலியை எல்லாருக்கும் விளக்க முயற்சி செய்ய மாட்டாய். யாராவது புரிஞ்சா சந்தோஷம், புரியலன்னா பரவாயில்லைன்னு தோணும். இந்த மனநிலை வந்துட்டா நீ உன் வாழ்க்கையை உன் கையில் எடுத்துட்டேன்னு அர்த்தம். எல்லாரோட அங்கீகாரம் தேவைப்படுற கட்டத்தை நீ தாண்ட ஆரம்பிச்சிருக்க. என் தங்கமே, வராகி அம்மன் உனக்கு இன்னொரு பெரிய பாடத்தை சொல்லித் தர்றாங்க. அது என்னன்னா, வாழ்க்கையில எல்லா கதவும் சத்தம் போட்டு திறக்காது. சில கதவுகள் மெதுவா திறக்கும். சில ஜன்னல்கள் சின்ன இடைவெளி மட்டும் காட்டும். ஆனா அந்த சின்ன வெளிச்சமே உன்னை அடுத்த அடிக்கு நகர வைக்கும். நீ பெரிய அதிசயத்தை எதிர்பார்த்து நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. சின்ன மாற்றங்களே போதும். இந்த காலத்துல நீ உன் உடம்பையும் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிப்பாய். முன்பு மனசு வலியில உடம்பு மறந்துட்டாய். இப்போ உனக்கு ஓய்வு தேவைன்னு நீ உணர்வாய். தூக்கம், உணவு, அமைதி இவையெல்லாம் தேவையில்லாத ஆடம்பரம்னு நினைக்க மாட்டாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையோட அடிப்படைன்னு புரிஞ்சுக்குவாய். இந்த புரிதல் வந்துட்டா உன் வாழ்க்கை தானாகவே சீராக ஆரம்பிக்கும். என் தங்கமே, நீ இன்னும் அழுவாய். ஆனா அந்த அழுகை முன்பு போல உன்னை உடைக்காது. அது உன்னை லேசாக்கும். கண்ணீரை நீ வெட்கப்பட மாட்டாய். அது உன் மனசு சுத்தமாகுற ஒரு வழின்னு ஏற்றுக்குவாய். இந்த மனநிலை வந்துட்டா நீ பலமாகிட்டேன்னு அர்த்தம். உன் வாழ்க்கையில சில கனவுகள் நீ மண்ணில் புதைச்சிருக்க. இது இனி நடக்காது நு நினைச்சு மூடி வச்சிருக்க. இப்போ அந்த மண்ணுக்குள்ள இருந்து ஒரு சின்ன முளை வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. முழு மரமா இப்போ மாறாது. ஆனா அந்த முளை உயிரோட இருக்குன்னு மட்டும் உனக்கு தெரியும். அந்த உணர்வே போதும். வராகி அம்மன் உன் கனவுகளை உனக்கு எதிரியா மாற்றல. சரியான நேரம் வரைக்கும் பாதுகாத்து வச்சிருக்காங்க. என் தங்கமே, இந்த வருடம் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய பாடம் எழுதப்படுது. அது வெற்றியை பற்றி இல்ல, அது பொறுமையை பற்றி. காத்திருக்க தெரிஞ்ச மனசு தான் சரியான நேரத்துல சரியான இடத்துல நிற்கும். நீ காத்திருக்க கற்றுக்கிட்டே இருக்க. அது பலவீனம் இல்ல, அது ஒரு ஆழமான வலிமை. நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் சுமையா எடுத்துக்க மாட்டாய். சில நாள்கள் கனமாக இருக்கும், சில நாள்கள் லேசாக இருக்கும். ஆனா எல்லா நாள்களும் தேவையானதுன்னு உன் மனசு ஒப்புக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒப்புக்கொள்ளல் தான் உன்னை வாழ்க்கையோட சண்டையிலிருந்து விடுவிக்கும். என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் உடனடி பதில் வராது. ஆனா உன் மனசு இப்போ கேள்விகளை சுமக்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. பதில் இல்லாத கேள்வியோட கூட அமைதியா வாழத் தெரிஞ்ச மனசு தான் உண்மையிலே வளர்ந்த மனசு.
வராகி அம்மன் உனக்கு இப்போ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீ இன்னும் முடிஞ்சவன் இல்லை. உன் கதை இன்னும் எழுதப்படுது. இந்த ஒரு உணர்வு உன் உள்ளுக்குள்ள பதிந்துட்டா வாழ்க்கை உன்னை தோற்கடிக்க முடியாது. என் தங்கமே, நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரம் கூட உன் வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை தான். பெரிய சத்தம் இல்லாம, யாருக்கும் தெரியாம, ஆனா உன் உள்ளுக்குள்ள ஒரு முடிவு உருவாகுது. நான் என் வாழ்க்கையை விட்டுவிட மாட்டேன். இந்த முடிவு தான் எல்லாத்தையும் மாற்றும். இனி உன் வாழ்க்கையில வரும் நாட்கள் எல்லாம் சுலபமாயிருக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீ அவைகளை எதிர்கொள்ளும் விதம் மாறும். அதுவே போதும். சூழ்நிலை மாறலன்னாலும் உன் பார்வை மாறினா வாழ்க்கை மாறிடும். என் தங்கமே, நீ தனியா இல்ல. நீ இவ்வளவு நாள் தனியா இருந்ததா நினைச்சிருந்தாய். ஆனா உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு பாதுகாப்பு இருந்துகிட்டே தான் இருந்தது. இப்போ நீ அதை உணர ஆரம்பிச்சிருக்க. இந்த வருடம் உன் வாழ்க்கை மேலே போகுமா? அதற்கான பதில் வெளியில் இல்லை. உன் உள்ளுக்குள்ள தான் இருக்கு. நீ இன்னும் எழுந்து நிற்கிறாய். நீ இன்னும் நம்பிக்கையை விட்டுவிடல. நீ இன்னும் கேட்கிறாய். நீ இன்னும் முன்னே பார்க்கிறாய். இதெல்லாம் இருந்தா என் தங்கமே, உன் வாழ்க்கை ஏற்கனவே மேலே போக ஆரம்பிச்சுடுச்சு.